கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த காணொளி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். அன்போடு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் சற்று நேர சிந்தனைக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் பரிசுத்த மத்தேயு ஆறு முப்பத்தி மூன்று. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள். இதை லூக்கா பன்னிரெண்டு முப்பத்தி ஒன்றிலும் சொல்லப்படுகிறது. இன்னும் கொலோசையர் மூன்று ஒன்றிலும் இந்த காரியத்தை சொல்லியிருக்கிறார்கள். தேவனுடைய ராஜ்யத்தையே தேடுங்கள். இன்னும் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள் என்கிற தலைப்பில் உங்களோடு பேச வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறேன். ஆவியானவர் தாமே உதவி செய்வாராக. ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. நம்மை ஆதரிக்கிறவர், நம்மை ஆசீர்வதிக்கிறவர், நம்மை நடத்துகிறவர், நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்கிறவர் நம்முடைய நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. கர்த்தருடைய பிள்ளைகளே, அநித்தியமான இந்த உலகத்தில் மாயையான சூழ்நிலைக்குள்ளாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். காலையிலே முளைத்து மாலையிலே காய்ந்து போகிற புல்லுக்கு சமனான வாழ்க்கை, அதன் மேன்மையானது பூவுக்கு சமனானது என்று சொல்லப்படுகிறது. ஒன்று கொண்டு வந்ததுமில்லை, ஒன்று கொண்டு போவதுமில்லை. தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மரித்தார். அந்த செயலுக்குரிய அது ஒரு மனிதனுடைய கீழ்ப்படிதல் என்றும் ஒரே நீதி என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஒருவருடைய கீழ்ப்படிதலும் ஒரே நீதியினாலும் மனுக்குலம் முழுவதும் ரட்சிக்கப்படும்படியாக, மனிது மனுக்குலம் முழுவதுக்கும் மீட்பு கொடுக்கும்படியாக, இயேசு கிறிஸ்துவின் வழியாக மனுக்குலம் மீட்டெடுக்கப்படும்படியாக பிதாவாகிய தேவன் தம்முடைய ஒரே பேரனாகிய குமாரனை சிலுவைக்கு ஒப்பு கொடுத்தார், மரணத்துக்கு ஒப்பு கொடுத்தார். அவர் மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தார். இதுதான் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிற சுவிசேஷம். இது மாத்திரமல்லாமல் இனி வருகிற ஒரு உலகம், தேவனுடைய ராஜ்யம், பரலோக ராஜ்யம், இதை குறித்து தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சுவிசேஷமாக அறிவித்திருக்கிறார். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது, காலம் நிறைவேறிட்டு தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது, மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தையின்படி இந்த வாழ்க்கையில் அநித்தியமான இந்த ஓட்டத்தில் என்றைக்கு வரைக்கும் இந்த ஓட்டம் இருக்கும் என்கிற நிச்சயமில்லாத உலகத்தில் நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். நம்முடைய கண்கள் காண்கிறபடி பயங்கரங்கள், திகில்கள், விபத்துகள், ஆபத்துகள், கொலைகள், வெறிகள், இப்படிப்பட்ட அநேக விதமான சூழ்நிலைக்குள்ளாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த அநித்தியமான உலகத்தில் நித்தியமான ஒரு வாழ்வை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக பிதாவாகிய தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த சிலாக்கியத்தை நாம் ஒருவரும் இழந்து போகாதபடிக்கு அதிலே அதை நாம் சுதந்திரித்துக் கொள்ளத்தக்கதாக அதற்கான வாஞ்சி உள்ளவர் உள்ளவர்களாக அதற்கேற்றபடி நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். அதற்காகத்தான் இந்த காரியத்தை நான் உங்களோடு பேச வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறேன். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள். லூக்கா சொல்லும்போது இப்படி சொல்கிறார், தேவனுடைய ராஜ்யத்தையே தேடுங்கள். அப்போ அந்த தேடுதலுக்குரிய காரியம் என்னவென்று சொன்னால், அந்த உலகம்தான். இந்த உலகத்தில் நம்ம வாழ்கிறோம். ஆனாலும் மாயான இந்த உலகம், குடும்ப சூழ்நிலைகள், அநேக தேவைகள் நிறைந்திருக்கிறது. அதனால் நம் முதலிடம் கொடுக்க வேண்டியது நம்முடைய வாஞ்சை, நம்முடைய எதிர்பார்ப்பு, நம்முடைய செயல்பாடுகளில் நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது தேவனுடைய ராஜ்யத்துக்கு உரிய காரியங்களுக்கு நாம் முதலிடம் கொடுக்க வேண்டும். அதை அதிகமாக வாஞ்சிக்க வேண்டும். அது எப்பொழுது நாம் வாஞ்சிப்போம் என்று சொன்னால், அந்த காரியத்தை நாம் அறியாமல் இருக்கும்போது எப்படி வாஞ்சிப்போம்? தேவனுடைய ராஜ்யம் என்றால் என்ன? இதை குறித்து வேதம் என்ன சொல்கிறது? மறுமை, மறு ஜென்மம், இனி வருகிற உலகம், அதாவது இயேசு கிறிஸ்துவின் அரசாட்சி. அந்த உலகத்தில் நம்ம எப்படி இருப்போம்னு சொன்னால் இப்படி தான் இருப்போம். ஆனால் தேவ சாயல், நம்முடைய சரீரம் வந்து மண்ணால் மண்ணினால் செய்யப்பட்ட அந்த சரீரம் வானவருடைய சரீரமாக மாற்றப்படும். அதாவது இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தை போன்று நம்முடைய சரீரம் மாற்றப்படும். அது நிலையான சரீரமாக இருக்கும், அது அழிவில்லாத சரீரமாக இருக்கும். மண்ணாக மண்ணினால் செய்யப்பட்ட அந்த ஆதாமுடைய அந்த சரீரத்தில் சரீரம் இது மண் மண்ணோடு மண்ணாகி போகும். ஆனால் இயேசு கிறிஸ்துவினால் நமக்கு கிடைக்கிற அந்த புதிய சரீரம் சாயல் இப்படித்தான் இருக்கும். நாம் எப்படி இருக்கிறோமோ இப்படித்தான் இருப்போம். ஆனால் உயிர்த்தெழுதலின் போது இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தை, இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தின் சாயலை நாம் தரித்தவர்களாக நாம் உயிர்த்தெழுவோம். அந்த உயிர்த்தெழுதலின் போது அதற்கு பின்பதாக மரணம் இல்லை. நித்திய காலமாக அவரோடு நாம் வாழுவோம், அரசாட்சி செய்வோம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இந்த காரியத்தை நாம் நம்ப வேண்டும். நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் வருகையை நாம் எதிர்பார்க்க வேண்டும். இதைத்தான் நம்பிக்கையாக சுவிசேஷம் நமக்கு போதிக்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எப்படி வருவார் என்று சொன்னால், அவர் மரித்து உயிர்த்தெழுந்து பெத்தனியாவிலே அந்த ஒளி மலையிலிருந்து அவர் வானத்துக்கு ஏறி சென்றது போல, மேகத்திலே ஏறி சென்றது போல அவர் மறுபடியுமாக வருவார் என்று சொல்லி தூதர்கள் சொன்ன அந்த சுவிசேஷம் லூக்கா எழுதின அந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் முதலாவது அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அந்த காரியத்தை நாம் எதிர்பார்க்க வேண்டும். அவர் வரும்போது, முதலாவது வரும்போது மனுஷ சாயலாக வந்தார். மனித சாயலாக வந்து மனிதனாகவே இருந்து பாடுபட்டு பாடுபட்டார். ஆனால் இனி வரும்போது தேவ சாயலாக, அதாவது தேவனாக வருவார். தேவனாக வருவார். ராஜரீக அந்த ராஜாதி ராஜாவாக கர்த்தாதி கர்த்தாவாக தேவனுடைய சர்வ வல்லமை தரித்தவராக அவர் இறங்கி வருவார், வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது அவருடையவர்கள் முதலாவது உயிர்த்தெழுவார்கள் என்பதுதான் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிற சுவிசேஷம். இந்த காரியத்தை நாம் விசுவாசிக்க வேண்டும், இதை எதிர்பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த உலகம் அநித்தியமானது. இதில் எப்போ வேணாலும் நம்ம வந்து கடந்து போகலாம். கடமைகளை நாம் செய்துதான் ஆக வேண்டும். ஆனால் இந்த உலக லௌகீக கவலை என்று சொல்லப்படுகிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லும்போது லௌகீக கவலைகளினால் உங்கள் இருதயத்தை பாரப்படுத்த பாரப்படுத்தாதீர்கள் என்று சொல்லப்படுகிறது. ஏனென்று சொன்னால் எல்லாவற்றையும் சந்திக்க தேவன் வல்லவரும் நல்லவருமாய் இருக்கிறார். நாம் அவரை நம்பும்போது எல்லா காரியங்களையும் நமக்கு அனுகூலமாக்கி தருவார், கைக்குடி வர பண்ணுவார், பொருளாதார தேவைகளெல்லாம் சந்திப்பார். மற்றவர்களை பார்த்து அவர்களைப் போல இருக்க வேண்டும், இவர்களைப் போல இருக்க வேண்டும், அவர்கள் செய்கிறதை போல செய்ய வேண்டும், இவர்கள் செய்கிறதை போல செய்ய வேண்டும் என்று எண்ணாமல் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கிருபை, நமக்கு உண்டாயிருக்கிற பலன், இவைகளுக்கு அடி இவைகளின் அடிப்படையில் நாம் சிந்திக்க வேண்டும். காரியங்கள் கர்த்தரால் வரும். கர்த்தர் நமக்கு எல்லாவற்றையும் செய்ய போதுமானவராக. இந்த உலகத்தில் வந்த உலக ஓட்டத்தில் நாம் பொறுமையும் தாழ்மையுமாக இருந்து நிதானமாக யோசித்து செயல்பட வேண்டும். நாம் நிதானம் தவறி மற்றவர்களைப் போல வாழ வேண்டும் என்று சொல்லி எண்ணம் கொண்டு மற்றவர்களை ஒப்பிட்டு பார்த்து நாம் இந்த உலகத்தில் வாழக்கூடாது. நமக்கு உரிய பலத்துக்கு தகுந்தபடி, நமக்கு இருக்கிற பொருளாதாரத்துக்கு ஏற்றபடி நாம் நம்முடைய வாழ்க்கையை அமைக்க வேண்டும். அதற்கு ஏற்றபடி தான் நாம் சிந்திக்க வேண்டும். கர்த்தர் என்னவாக நாம் இருக்க வேண்டும், நமக்கு எவ்வளவு ஆசீர்வாதத்தை கொடுக்க வேண்டும், நாம் எப்படிப்பட்டவர்களாக வாழ வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் எப்படி தீர்மானித்திருக்கிறாரோ, கர்த்தருடைய சித்தம் எப்படியோ அப்படியே அவர் நமக்கு செய்ய வல்லவரும் நல்லவருமாய் இருக்கிறார். ஏனென்று சொன்னால் நம்முடைய விசுவாசம் எப்படிப்பட்டது, எவ்வளவு பலன் உள்ளது என்பதை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். நம்முடைய பலத்துக்கு மிஞ்சி ஒரு காரியம் அது ஆசீர்வாதமாகவே இருந்தாலும் அது நாம் நமக்கு கிடைக்கும் போது கர்த்தரை விட்டு வழிவு போவதற்கு அநேக வாய்ப்புகள் இருக்கிறது. ஐஸ்வர்யவான்களாக வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறவர்கள் தங்களை தாங்களே உருவ குத்தி கொண்டு அநேக வேதனைகளினால் தங்களை வருத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. அதனால போதுமென்கிற மனதுடன் கூடிய தேவ பக்தி மிகுந்த ஆதாயம். தேவனுடைய பிள்ளைகளே, அது வரப்போகிற அந்த தேவனுடைய ராஜ்யத்தில் நாம் பிரவேசிக்க வேண்டும், அதை அடைய வேண்டும், அதற்கு முதலிடம் கொடுக்க வேண்டும். அதை அதற்குரிய காரியம் தேவ பக்திக்குரிய காரியங்களை காரிய காரியங்களுக்கு நாம் முதலிடம் கொடுத்து நாம் வாழுவோமானால், அதையே நாம் சிந்தித்து கொண்டிருப்போமானால், அதையே நாம் தேடுவோமானால் நிச்சயமாக கர்த்தர் நம்மை கைவிட மாட்டார். இந்த வசனம் இவ்வாறாக சொல்கிறது, லூக்கா பதினாறு பதினாறு, நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனமும் வாக்கியங்களும் யோவான் வரைக்கும் வள வழங்கி வந்தது. அது முதல் தேவனுடைய ராஜ்யம் சுவிசேஷமாய் அறிவிக்கப்பட்டு வருகிறது. யாவரும் பலவந்தமாய் அதில் பிரவேசிக்கிறார்கள். யோவான் ஸ்நானன் காலம் முதல் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்த காரியம் சுவிசேஷமாக பிரசங்கிக்கப்பட்டு வருகிறது. யாவரும் பலவந்தமாய் அதில் பிரவேசிக்கிறார்கள் என்று சொல்லி லூக்கா பதினாறு பதினாறு சொல்லப்படுகிறது. இன்னும் மத்தேயு பதினொன்று பன்னிரெண்டு இவ்வாறாக சொல்லப்படுகிறது. யோவான் ஸ்நானன் காலம் முதல் இதுவரைக்கும் பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது. பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடித்துக் கொள்வார். பலவந்தம் பண்ணப்படுகிறது, பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடித்துக் கொள்வார்கள் என்று சொன்னால் எப்படி என்று சொன்னால், எப்படியாவது அதில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு விருப்பம்தான்.
அந்த பலவந்தம், அதாவது முயற்சி, அதாவது பிரயாசம், எப்படியாவது நான் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே போகணும் அப்படிங்கிற ஒரு விருப்பத்தோடு நாம் செயல்படும் போது இதில் வேற ஒன்றுமே இல்லை. கர்த்தர் எல்லாவற்றையும் நமக்கு லகுவா லகுவாக்கி தந்த தேவ பக்திக்குரிய காரியங்களில் நாம் உண்மையும் உத்தமமாக இருந்து கர்த்தரையே சார்ந்து கொள்ளும்போது எல்லாவற்றுக்கும் மேலான விருப்பம், எதிர்பார்ப்பு, வருகிற தேவனுடைய ராஜ்யம் அல்லது மறுமை, இவைகளில் நம்ம வந்து பங்கெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு உறுதியாட்டு இருந்து நாம் செயல்படும் போது நிச்சயமாக அதில் நம்ம பிரவேசிப்போம். ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வைக்கக்கூடாது. உலகத்துக்கும் மனிதருக்கும் ஊழியம் செய்ய, உலகத்துக்கும் தேவனுக்கும் ஊழியம் செய்ய முடியாது என்பது தேவ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தை. அதனால உலக பிரகாரமான காரியங்களில் நம்ம வந்து பட்டும் படாமலும் தாமரையிலே தண்ணீரை போல வாழ வேண்டும். தேவனுடைய ராஜ்யத்துக்குரிய காரியங்களில் நாம் முழுமனதாக செயல்பட வேண்டும். இவைகளை நாம் செய்யும்போது, நாம் தேவனுடைய ராஜ்யத்தை தேடும்போது, அந்த காரியங்களுக்கு பிரயாசப்படும் போது உலக பிரகாரமான காரியங்கள் தானாய் கைக்கூடி வரும் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிறார். அந்த வசனம் இப்படி தான் சொல்கிறது. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் உங்களுக்கு கொடுக்க கூட கொடுக்கப்படும். எவைகள் என்று சொன்னால் உலக பிரகாரமான ஆசீர்வாதங்கள் கூட கொடுக்கப்படும். அதனால நாம் அந்த உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களை நாடாமல் தேடாமல் தேவனுடைய ராஜ்யத்தை தேடும்போது இவைகளெல்லாம் நமக்கு கைகூடி வரும். தேவனுடைய ராஜ்யத்திலும் நான் பங்கெடுப்போம். ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு காலை வச்சு எல்லாம் செய்யலாம், எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்று சொல்லி வாழுகிறவர்கள் நிச்சயமாக கைவிடப்படுவார்கள். கடைசி நேரத்தில் கண்ணீர் வடிப்பார்கள் என்று சொல்லி உங்களுக்கு சொல்கிறேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லும்போது தேவனுடைய ராஜ்யம், அதாவது பரலோக ராஜ்யம், மத்தேயு பதிமூன்று பதி இப்போ நாற்பத்தி ஏழு முதல் ஐம்பது வரை உள்ள வசனங்களில் என்ன சொல்லப்படுகிறதுன்னு சொன்னால், பரலோக ராஜ்யம் கடலிலே போடப்பட்டு சகலவிதமான மீன்களையும் சேர்த்து வாரிக்கொள்ளும் வலைக்கு ஒப்பாய் இருக்கிறது. அது நிறைந்த போது அதை கரையிலே இழுத்து உட்கார்ந்து நல்லவைகளை கூடையில் சேர்த்து ஆகாதவைகளை எறிந்து போடுவார்கள். இந்த ஊமை எதற்கு ஒப்பிட்டு சொல்லப்படுகிறது என்று சொன்னால், சுவிசேஷத்தினால சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டு கூட்டி சேர்க்கப்படுகிற சபை அல்லது சபையை குறித்து சொல்லப்படுகிற வலை என்பது சபையை குறித்து சொல்லப்படுகிற வார்த்தை. அந்த வலை கடலிலே போடப்படுகிறது. ஜனங்கள் வந்து, அதாவது மீன்கள், அது வசன ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லும்போது அது நிறைந்த போது என்று சொல்கிறார். இதில் வந்து சகலவிதமான மீன்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்போது இந்த சபைக்குள்ள வந்து சகலவிதமான மனுஷர்கள் இருப்பார்கள், பொல்லாதவர்கள், நல்லார் எல்லாரும் இருப்பாங்க. ஆனால் அந்த சபை நிறைவு என்று சொல்லப்படும் காலம் வரும். அதற்குரிய காலம் வரைக்கும் அது அப்படி தான் இருக்கும், எல்லாரும் உள்ளதான் இருப்பாங்க. ஆனால் கடைசியில் அது நிறைந்த போது அது இழுக்கப்பட்டு என்ன செய்யப்படுகிறதுன்னு சொன்னால், நிறைந்த போது அதை கரையில் இழுத்து உட்கார்ந்து நல்லவைகளை கூடைகளில் சேர்த்து ஆகாதவைகளை எறிந்து போடுவார்கள். இப்படியே உலகத்தின் முடிவிலும் நடக்கும். தேவ தூதர்கள் வந்து நீதிமான்கள் நடுவிலிருந்து பொல்லாதவர்களை பிரித்து அவர்களை அக்னி சூளையிலே போடுவார்கள் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார். அப்படிப்பட்ட நிலைமைக்கு நாம் தள்ளப்பட்டு போகாதபடிக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோடு இருக்கத்தக்கதாக இந்த காரியத்தில் நாம் வாஞ்சையாக இருந்து பிரயாசப்படும் போது நிச்சயமாக காரியங்களை கர்த்தர் கை கூடுவார். பண்ண கர்த்தருடைய பிள்ளைகளை கிறிஸ்தவர்களாகிய நமக்கு கொடுக்கப்படுகிற சிலாக்கியம் பெரிது என்று சொல்லி உங்களுக்கு சொல்லுவேன். நாம் அலைந்து தெரிய வேண்டிய அவசியமில்லை. ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபித்தாலே போதும். அவர் சகல சத்தியத்தில் நம்மை நடத்த உண்மையும் உத்தமமா உண்மை உள்ளவராக இருக்கிறார். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. கர்த்தர் நல்லவர், நாம் அதை விரும்ப வேண்டும். கர்த்தர் நமக்காக சிலுவையில் ரத்தம் சிந்தினார் என்பதை விசுவாசித்து அவருடைய வருகையை நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கும்போது அவருடைய ராஜ்யத்தை விரும்ப வேண்டும். இந்த உலக பிரகாரமான மனிதருடைய ராஜ்யத்தை அல்ல, கர்த்தருடைய ராஜ்யத்தை நாம் விரும்பும் போது நிச்சயமாக கர்த்தர் நம்மை தப்புவிக்க வல்லவரும் நல்லவருமாக இருக்கிறார். நம்மை ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். அவர் நல்லவர். அவரை நம்புவோம். அவர் நமக்கு பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். அன்பு நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள் என்று சொல்லப்பட்ட இந்த வார்த்தையின்படி சில காரியங்களை சிந்திக்க பேச கிருபை பாராட்டினீர், உமக்கு நன்றி. உம்முடைய ராஜ்யத்தை இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொருவரும், இந்த ஒளிப்பதிவை பார்க்கிற காணொலியை காண்கிற ஒவ்வொருவரும் உம்முடைய ராஜ்யத்தையே தேட அதற்குரிய வாஞ்சையோடு எதிர்பார்த்து உம்முடைய வருகையை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற கிருபை வரங்களை தாங்க, வீணான காரியங்களில் சிக்கிக்கொள்ளாதபடி உலக பிரகாரம் மாயையிலே அமிழ்ந்து போகாதபடி கர்த்தாவை காத்துக்கொள்ள முடியாது ஜெபிக்கிறேன். உம்முடைய நாமத்தின் நிமித்தம் உம்முடைய ராஜ்யத்துக்கு ராஜ்யத்தை விரும்புகிற உம்முடைய வருகை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒருவரும் கைவிடப்படாதபடி அவர் நித்தியத்தை சுதந்திர சுதந்திரித்துக் கொள்ள தக்கதாக நித்திய நித்திய காலமாக உம்மோடு வாழுகிற சிலாக்கியத்தை பெற்றுக்கொள்ள தக்கதாக நீர் அவர்களுக்கு அருள் செய்ய முடியாது ஜெபிக்கிறேன். உம்முடைய நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். அடியேன் அப்பிரயோஜனமானவன், அடியனுடைய கடமை மாத்திரம் செய்தேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால தாழ்மையோடு ஜெபிக்கிறேன் என்னுடைய பரிசுத்த பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்களை